இன்றைய நாளில் நடந்த இந்த ஆராதனையில், இந்த தியானத்தில், அதற்கு பின்பாக நடந்த விடுதலை, சுகம் விடுதலை அளிக்கும் அந்த வழிபாட்டில் விடுதலை பெற்றுக்கொண்டவர்கள், ஒரு சுகத்தை, ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த நாளிலே ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்த இந்த இடத்துல நன்றி கூற விரும்புகிறவர்கள் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இன்றைய நாளில் இன்று நடந்த இந்த ஜெப ஆராதனையில், தியானத்தில், இறை வார்த்தையின் மூலமாகவோ நாம் ஏறெடுத்த இந்த பிரைஸ்னர்ஷிப்பில் சுகமளிக்கும் இந்த வழிபாட்டின் மூலமாக ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம், கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக.
எந்த டைம் போனா ஓகேவா இருக்கு? நீங்க எப்ப போனீங்க?
இல்லையா? யாருமே விடுதலை பெற்றுக்கொள்ள இல்லையா?
போனீங்கல்ல, அந்த அன்பு பிரதர் சொன்னாங்க நீங்க.
Praise the Lord. Okay, கடந்த நாட்களில், கடந்த வாரத்தில் நாம் ஏறெடுத்த விண்ணப்பத்தின் மூலமாகவோ அல்லது அறிக்கையிட்ட இறை வார்த்தையின் மூலமாகவோ ஒரு விடுதலை, ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த நேரத்திலே கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்த இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
போனோம். அந்த டைம் ஓ சரி சரி சரி. ஆனா இவங்களுக்கு அந்த டைம் கேட்டுட்டு வர முடியும். இவங்க வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடும். அதனாலதான் நீங்க 3:30க்கே போயிருவீங்கல்ல?
யாருமே இல்லையா?
ஓ, புரியுது புரியுது.
சொல்லுங்க sister.
Praise the Lord brother.
Praise Lord sister.
நான் திண்டுக்கல்ல இருந்து பாஸ்லின் ஆரோக்கியமேரி பேசுறேன்.
உங்க வாய்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு சிஸ்டர்.
நான் திண்டுக்கல்ல இருந்து பாஸ்லின் ஆரோக்கியமேரி பேசுறேன்.
சொல்லுங்க சிஸ்டர்.
எனக்கு வந்து என்னுடைய உடல் வந்து எந்த நிலையில இருக்கு எப்படின்னு எனக்கு சொல்ல முடியல. அதிக சோர்வாகுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துதான் அன்னாட நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னுடைய குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கு. எனக்கு கொஞ்சம் தயவு செய்து பிரேயர் பண்ணுங்க பிரதர்.
ஓகே, ப்ரேயர் ரிக்வெஸ்டா சிஸ்டர்? ப்ரேயர் பண்ணுவோம் சிஸ்டர்.
ஆமா சிஸ்டர்.
ஓகே, குடும்ப சூழ்நிலைன்னு சொன்னால் எதுவும் இதுகளில் ப்ராப்ளத்தில் இருக்கீங்களா?
இல்ல, ப்ராப்ளம் மீன்ஸ் வந்து எங்களுடைய வறுமை எப்படின்னா சொல்றதுன்னா, பிள்ளைங்க படிக்கிறாங்க. ஆண்டவருடைய கரத்துலதான் ஒவ்வொரு நாள் நாங்க தவழ்ந்துட்டு இருக்கிறோம். அவருடைய கரத்துல தான் வழிபிடிச்சு நடந்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் எங்களுக்கு இவ்வளவு நாளுமே நாங்க நடந்துட்டு இருக்கிறோம். இன்னும் நாங்க வந்து ஆண்டோட ஒன்றி இருக்கணும், அவருடைய எதிர்க்கணும், அவருக்காக வேண்டி நாங்க வாழணும். என்னுடைய குடும்பம் வந்து நல்லா இருக்கணும். அதுக்கு தான் பிரதர் நான் பிரேயர் ரெக்வஸ்ட் கேட்கிறேன்.
கட்டாயம் சிஸ்டர், ப்ரேயர் பண்ணலாம். நீங்கள்
எங்களுடைய ஒவ்வொருடைய உடல்நிலையும் நல்ல ஆண்டவோடு ஒப்பு கொடுக்கணும்.
ஓகே ஓகே, கட்டாயம் சிஸ்டர் ப்ரேயர் பண்ணலாம். நீங்கள் இறை வார்த்தை எதுவும் சொல்லிட்டு இருக்கீங்களா?
சொல்லிட்டு இருக்கேன் பிரதர்.
என்ன இறை வார்த்தை சொல்றீங்க?
கவின் கவின்.
சரிப்பா. நான் நாளைக்கு பேசும்போது அவங்க வண்டியில எப்படி ஃபுல்லா தான் இருக்கும்.
என்ன இறை வார்த்தை சொல்றீங்க சிஸ்டர்?
ஆண்டவரே உம் வல்லமையுள்ள கரத்தால் என்னை நிரப்பி அருளும். ஆண்டவரே உமது வல்லமை உம்முடைய கரங்களினால் என்னை களி கூறும். அப்படி ஒவ்வொரு நாள் நான் என்னுடைய மனதுல உள்ளதை சொல்லிட்டு இருக்கேன். பைபிள் வாசகமும் நான்
ஓகே, உங்களுக்கு யார் இந்த இறை வார்த்தை யார் கொடுத்தாங்க?
நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
இறைவார்த்தை வந்து எனக்கு
ஆமா.
எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தவங்க ஜெபம் பண்ண இயேசு ஆண்டவரை களி கூறும் அப்படின்னு சொல்லி இந்த இறைவார்த்தையில நீ கலங்காதே, கவலைப்படாதே, நான் உன்னோடு எப்போதும் இருப்பேன்னு சொல்லி எனக்கு அந்த வசனம் கொடுத்தாங்க brother.
Okay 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 sister, உங்கள் குடும்ப பிரச்சனைகள் உங்கள் இதுகளுக்கு இறை வார்த்தை இருக்குது. நம்ம ப்ரேயர் பண்ணும்போது சகோதரர் உங்களுக்காக கொடுப்பாங்க. நீங்கள் அதை அறிக்கையிடுங்க. ஏன்னா இறை வார்த்தை சொல்லுது, எங்கள் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தமது ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அந்த இறை வார்த்தை உண்மையானது இல்லையா?
சரிங்க சரிங்க.
ஆமாம், இறை வார்த்தை உண்மையானது. இந்த வார்த்தையை நீங்க அறிக்கையிட்டு உங்களுக்கு உரிமையாக்கி கொள்ளுங்க.
ஆமாங்க பிரதர்.
ஓகே, சகோதரர் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணும்போது இந்த வார்த்தைகளை கொடுப்பாங்க.
சரிங்க
நீங்க அறிக்கையிடுங்க. ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க.
சரிங்க சரிங்க
ஏன்னா இறை வார்த்தையோட வல்லமையானது எதுன்னு சொல்றதுக்கு இல்லை இல்லையா? இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்யும்.
சரிங்க சரிங்க பிரதர்.
இந்த நாளில அந்த அற்புதத்தை நீங்க நான் பெற்றுவிட்டேன், இயேசுவின் எங்கள் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு எங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னு நீங்க விசுவசிங்க.
சரிங்க ஐயா.
அந்த வர நாட்கள் இங்க சாட்சியாக அந்த இடத்துல நீங்க நிற்பீங்க. Praise the Lord.
சரி. Praise the Lord.
Praise the Lord sister. Praise the Lord. Dominic brother note பண்ணிக்கிங்களா?
Praise the Lord. என்ன பிரதர்?
இவங்களுக்கு இன்ஸ்டன்ட் healing இப்பயே கூப்பிடுங்க பிரதர்.
இப்பவே பண்ணிடலாமா?
ஆமா, அவங்க சோர்வு அதெல்லாம் அகல்றதுக்கு இன்ஸ்டன்டா நீங்க சொல்லுங்க பிரதர், கூப்பிடுங்க.
இப்பவே பண்ணிடலாமா? Okay okay okay. வியாகுலம் பிரதர், சகோதரிக்காக ப்ரேயர் பண்றீங்களா?
பாஸ்கலின் ஆரோக்கியம் இருக்குது.
Praise Lord.
Praise Lord brother.
Praise the Lord.
Sister, பக்கத்துல பைபிள் வச்சிருக்கீங்களா சிஸ்டர்?